அஸ்ஸலாமு அலைக்கும். ஈதுக்கு இன்னும் ஒரு நாள் இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்த கேப்ல எங்களுக்கு ஈதே முடிஞ்சிருச்சுங்க. இன்னைக்கு ஊர்ல எல்லாரும் நீங்க ஈது செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்க எல்லாருக்கும் ஈத் முபாரக். எங்களோட ஈத் vlog பார்க்கலாமா? நான் சஹருக்கு என்ன சமைக்கலாம்னு யோசிக்கணும்னு நினைச்சேன். ஆனா ஈதுக்கே சமைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. திடீர்னு ஈதுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு உண்மையை சொல்லவா, அவசர அவசரமா இந்த வாட்டி நாங்க பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம். பர்ச்சேசிங்கே கம்ப்ளீட் பண்ணல, ஆனா எங்களுக்கு ஈது முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் எல்லா ப்ரிப்பரேஷனும் பண்ணேன். முர்த்தபா செஞ்சேன், ஜாலர் வச்சேன், வட்லாப்பம் பண்ணியிருந்தேன், மட்டன் கிரேவி, இதெல்லாம் நைட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஓரளவுக்கு முடிச்சிட்டு மறுநாள் காலையில தொழுக கிளம்பியாச்சு. பக்கத்துல உள்ள மஸ்ஜிதுக்கு தான். ஸோ நாங்கள் இங்கே தான் எப்போதும் தொழுகிறோம். ஈது பெருநாள் நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை தரும். ஆனா இந்த ரமதான் நம்ம விட்டு போறது வந்துட்டு நம்ம கிட்டேருந்து ஏதோ ஒன்று பிரிச்சு எடுத்துட்டு போற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். கடைசி லைலத்துல் கதிர் 29வது நாள் அன்னைக்கு நான் தொழுதுட்டு வரும்போது லிட்ரலா என்கிட்டேருந்து ஏதோ ஒன்று பிரிஞ்சு போற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. எல்லாத்தையும் ஒரு பேக் டு நார்மலுக்கு பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க. எத்தனை பேருக்கு ஃபீல் ஆகுதுன்னு தெரியல. ஈதுனாலே இதெல்லாம் எங்க ஊர் ஸ்பெஷல் சாப்பாடு தான் செய்வோம். இதெல்லாம் செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்து இதுவும் கம்ப்ளீட் ஆயிருச்சு.